நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. விளக்கம்: நடுவு நிலைமை உடையவனின் சொல்வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளாருக்கும் உறுதியான நன்மை தருவதாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் திறப்பு. உற்சாகமாக பள்ளிக்கு வந்த மாணவர்கள். கொரோனா தொற்று அதிகரித்து வருவதால் பள்ளிகளுக்கு விடுமுறையை நீட்டிக்க வேண்டும். அதிமுக வலியுறுத்தல். பாமகவிற்கு விசிகவிற்கும் போட்டி இல்லை. திருமாவளவன் பேட்டி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து இன்று அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட்டன. முதல் நாள் பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் பூக்கள் கொடுத்து ஆசிரியர்கள் வரவேற்றனர். இதனிடையே அரசு பள்ளி ஒன்றில் அனைத்து பாடங்களிலும் 100 மதிப்பெண்ணும் 100% வருகை பதிவேடு பெற்ற 5ஆம் வகுப்பு மாணவர்களை கௌரவிக்கும் வகையில் இருவரையும் ஒருநாள் தலைமை ஆசிரியர்களாக பொறுப்பேற்க வைத்த சம்பவம் பாராட்டை பெற்றுள்ளது.
புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டன. முதல் நாள் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் பூங்கொத்து கொடுத்து ஆசிரியர்கள் வரவேற்றனர். மேலும் முதல் நாளே பாட புத்தகங்கள், சீருடை உள்ளிட்ட விலையில்லா எழுது பொருட்களும் பள்ளியின் சார்பில் வழங்கப்பட்டது. இதனிடையே புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள எக்கோல் ஆங்கிலோஸ் தொடக்க பள்ளியில் உருளையன்பேட்டையைச் சேர்ந்த 4ஆம் வகுப்பு மாணவன் ஹரிஹரன் கடந்த ஆண்டு அனைத்து பாடங்களிலும் முதல் மதிப்பெண் பெற்றதாகவும், உப்பளம் பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஜோஷ்வா 100% வருகை பதிவேடு பெற்றதற்காக இந்த இரண்டு மாணவர்களை கௌரவிக்கும் வகையில் பள்ளி நிர்வாகம் சார்பில் இருவரையும் ஒரு நாள் பள்ளி தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்க வைத்தது பாராட்டப்பட்டது. பள்ளியின் ஒருநாள் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுக் கொண்ட மாணவர்கள் ஹரிஹரன் மற்றும் ஜோஷ்வாவிற்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இனிப்புகளை வழங்கி சால்வைகளை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் ஒருநாள் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற மாணவர்கள் பள்ளியில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் வருகை பதிவேடுகளை ஆய்வு செய்தனர். இதுகுறித்து ஒருநாள் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுள்ள மாணவர்கள் கூறும்பொழுது,
என் பையன் இங்கே வந்து ஃபோர்த்துலேருந்து இப்போ ஃபிஃப்த்து போகிறான். ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் எல்லா இதுவும் ஃபஸ்ட்டு வந்ததுனால இன்றைக்கி இந்த பாராட்டு இது நடத்துகிறாங்க. தலைமை ஆசிரியர் வந்து இன்றைக்கி ஒரு நாள் தலைமை ஆசிரியராக அவனை பொறுப்பேற்க வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் பிள்ளைங்களை இந்த மாதிரி நாலு இம்ப்ரூவ் பண்ணுற ஆசிரியர்கள் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை சார். எல்லாமே நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இல்லை, இந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளியிலும் பண்ணுறது அதை வரவேற்கிறீங்களா? இந்த பசங்களுக்கு இந்த மாதிரி அவங்கள உற்சாகப்படுத்துறது.
நான் ரொம்ப எல்லாரையும் வரவேற்கிறேன் சார். இதே மாதிரி எல்லா பிள்ளைங்களும் வரணும்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஓகே.
நன்றி.
இங்கே ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஜோஷ்வாடைய அம்மா நான். இந்த ஸ்கூலில் என் பிள்ளை டெய்லியும் வந்து படிக்கிறது நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆசிரியர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த அளவுக்கு பிள்ளைங்கள வந்து ஊக்குவிச்சு இந்த இதுக்கு கவர்மெண்ட் இதுன்னு இல்லை, ப்ரைவேட் ஸ்கூல் மாரி நடக்குது இந்த ஸ்கூலு. அதை நினச்சாலே இப்போ நான் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வச்சேன் என் பையனை. அதுக்கப்புறம் நான் கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிக்கணும்னுட்டுனால இங்கே வந்து சேர்த்ததுக்கு எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னும் என் பிள்ளை இன்னும் நல்லா படித்து இது மெயின்டைன் பண்ணணுன்ற இது ஆசை தான் எனக்கு. ரொம்ப சந்தோஷம்.
எப்படிம்மா தினசரி பள்ளிக்கு அட்டனன்ஸ் 100% அட்டனன்ஸ் எப்படி அவரால் முடிஞ்சுது?
அவர் கண்டிப்பாக கொடுப்போம் நாங்கள்.
இல்லை, அவர் ஆர்வமாக
அவர்
எப்படி கொடுத்தாரு?
வருவாரா பள்ளிக்கு?
கண்டிப்பாக வருவான். ரொம்ப ஒரு ஸ்கூலில் நம்ம ஏந்திரிக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக, ஆனால் ஏஞ்சி அவன் சீக்கிரமாக போகணும், டைம் ஆயிடுச்சுனா கூட டைம் ஆச்சு டைம் ஆச்சு சீக்கிரம் போகணுன்னுட்டு தான் அவன் வருவானே தவிர அதெல்லாம் அழுதுகிட்டு தான் என்றைக்குமே வந்தது கிடையாது. என் பிள்ளை சந்தோஷமாக தான் வந்திருக்கான் ஸ்கூலுக்கு போகிறதுனாலுமே. மற்றபடி ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த அளவுக்கு அவங்க இது பண்ணி மெயின்டைன் பண்ணி என் பிள்ளைங்கள அவங்களோட ஊக்குவித்தனால தான் என் பிள்ளை நல்லபடியாக வந்திருக்கான் ஸ்கூலுக்கு. இன்னும் நல்லா படிப்பான்ற ஒரு இதுவும் இருக்குது எனக்கு.
நான் இந்த வகுப்பு படிக்கிறேன். நான் இந்த ஸ்கூலில் வந்து லீவ் போடாமல் வந்ததுனால எனக்கு இந்த தலைமை ஆசிரியர்னு பதவி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாரி சில பசங்களும் அதேமாரி வரணும்.
என் பெயர் ஹரிஹரன். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் நல்லா படித்ததுனால என்னை ஒரு நாள் தலைமை ஆசிரியர் பொறுப்பை கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்ற மாணவர்களும் என்ன மாதிரியே நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். எதிர்காலத்துலேயும் எனக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். ரொம்ப நன்றி. Thanks.
புதுச்சேரியில் கொரோனா தொற்று அதிகரித்து வருவதால் பள்ளிகள் திறப்பை 2 வார காலத்திற்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் கொரோனா தொற்று அதிக அளவில் பரவி வருகிறது. பரிசோதனைகள் குறைவாக உள்ள நிலையில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இருமல், காய்ச்சல், சளியுடன் அவதிப்படுகிறார்கள். எனவே மனித உயிர் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் புதுச்சேரி மாநில கல்வித்துறையும் சுகாதாரத்துறையும் அலட்சியம் காட்டாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது மட்டுமன்றி மாணவர்கள் பாதிக்காத வகையில் பள்ளி விடுமுறையை 2 வார காலத்திற்கு நீட்டிப்பு செய்ய அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் விவகாரத்தில் ஞானசேகரன் மட்டுமே பலிகடாவாக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் பலர் தப்பித்து இருக்கிறார்கள். அவசர கதியில் திமுக அரசு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துள்ளது. இந்த விவகாரத்தில் பல்வேறு சமூக அமைப்புகள் மேலும் பலருக்கு தொடர்பு உள்ளதாக குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்த வழக்கில் மத்திய அரசின் ஏஜென்சியான சிபிஐ மேல்முறையீடு செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பள்ளிக்கூடம் திறந்துக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடம் திறப்பில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் பள்ளிக்கூடம் திறப்பது என்பது, கொரோனா தொற்றை மனதில் கொண்டு பள்ளிக்கூடம் திறப்பது என்பது ஒரு 1-2 வாரங்களுக்கு தள்ளி வைக்கலாம். அது அவசியமாக இருந்தால் அதை செய்யணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த கொரோனா தொற்று என்பது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு உடனே பரவக்கூடியது. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிள்ளைக்கு இப்போ சளி இரும்புல இருமி பிள்ளைங்க, மனிதனுடைய உயிர் வந்து மிக முக்கியமானது ஒன்று. இதில் வந்து புதுச்சேரி மாநில கல்வித்துறையும் சுகாதாரத்துறையும் இந்த பிரச்சனையில் அலட்சியம் காட்டாமல் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதோடு மட்டுமின்றி மாணவ செல்வங்கள் ஒரு இடத்தில் ஒன்று கூடுவதை தவிர்க்கின்ற விதத்தில் பள்ளி விடுமுறை விடுவது சம்பந்தமாக அரசு பரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம்.
பாமகவில் நடப்பது உட்கட்சி விவகாரம் என்றும் பாமக ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போட்டியில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் புதுச்சேரியில் தெரிவித்துள்ளார்.
விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமாரின் மூத்த சகோதரர் நேற்று உயிரிழந்த நிலையில் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் இன்று புதுச்சேரி வந்தார். உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், இந்திய அரசின் அழுத்தத்தை அடுத்து இந்தியாவில் தங்கியுள்ள இலங்கை அகதிகள் இலங்கை திரும்பி வருகிறார்கள். 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இலங்கை திரும்பிய நிலையில் அங்குள்ள ஆட்சியாளர்கள் அவர்களை கைது செய்து வருகிறார்கள். இது மிகுந்த அதிர்ச்சியை அளிப்பதாகவும் இவ்விவகாரத்தில் இந்திய அரசு மற்றும் தமிழக அரசு தலையிட்டு தீர்வு காணுவதோடும் அவர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், நீண்ட இடைவேளைக்கு பிறகு திமுகவின் பொதுக்குழு கூட்டம் இன்று மதுரையில் கூடியது. அரசியல் அரங்கில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் அனைத்து தரப்பினரின் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார் தமிழக முதலமைச்சர். எனவே வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தமிழ்நாடு மக்களின் பேராதரவோடு அவரது தலைமையில் இயங்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து பாமக விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன், பாமகவில் நடப்பது உட்கட்சி விவகாரம் என்றும் அது பற்றி தான் கருத்து சொல்ல எதுவும் இல்லை. விடுதலை சிறுத்தைகளோடு அவர்கள் எந்த விதமான போட்டியும் இல்லை. அதனால் வெற்றி தோல்விக்கு பேச்சுக்கு இடமில்லை. எங்கள் களமும் வேறு, எங்கள் பயணமும் வேறு. எனவே பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் ஒருபோதும் போட்டியாக நினைக்கவில்லை என கூறினார். தொடர்ந்து பாமக திமுக கூட்டணிக்கு வந்தால் விசிகவின் நிலைப்பாடு என்ன என்ற கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன், யுகங்களின் அடிப்படையில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு தற்போதைய சூழ்நிலையில் அவசியமில்லை என கூறினார். நடிகர் கமலஹாசனுக்கு கொடுத்த வாக்கின்படி தமிழக முதலமைச்சர் அவருக்கென்று மாநிலங்களவையில் ஒரு இடத்தை ஒதுக்கி தந்துள்ளார். இது மதசார்பற்ற கூட்டணிக்கு ஒரு நம்பகத்தன்மையான அடையாளம். ஆனால் அதிமுக அவ்வாறு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருப்பதாக தேமுதிகவினர் தெரிவித்துள்ளார்கள். அந்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை. அவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய இடத்தை ஒதுக்கவில்லை. இது அதிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இதேபோல் திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு மாநிலங்களவை இடம் வழங்காதது குறித்து திமுக தான் பதில் சொல்ல வேண்டும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் கடந்த 2023ஆம் ஆண்டு மேல்நிலை எழுத்தர் பதவிக்கு தேர்வு எழுதி காத்திருப்போர் பட்டியலில் இருந்து 13 பேருக்கு பணி ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையின் கீழ் நேரடி நியமனத்திற்காக 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட மேல்நிலை எழுத்தர் பதவிக்கான தேர்வில் 255 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களில் இதுவரை 234 நபர்களுக்கு பணியாணை வழங்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக காத்திருப்போர் பட்டியலில் இருந்து 13 நபர்களுக்கு பணியாணை வழங்கும் நிகழ்வு சட்டப்பேரவை முதலமைச்சர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி 13 நபர்களுக்கு பணி ஆணையை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்வில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான டென்னிஸ் போட்டி பரிசளிப்பு விழாவில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு 8 மணி நேரம் ஒரு தலைவர் நின்று கொண்டே பரிசுகளை தருபவர் தலைவர் தளபதி என்று புகழாரம் சூட்டினார். புதுச்சேரியில் தென்னிந்திய அளவிலான டென்னிஸ் போட்டி பரிசளிப்பு விழா கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. 3 நாட்களாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியின் பரிசளிப்பு விழாவில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதில் தனிப்பிரிவு குழுவாக வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த விளையாட்டுப் போட்டியில் புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா மாநிலங்களைச் சேர்ந்த 29 மாவட்ட விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து அவர் விளையாட்டு வீரர்களிடம் உரையாற்றும் பொழுது, கடந்த 30ஆம் தேதி 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சுமார் 8 மணி நேரம் ஒரு தலைவர் நின்று கொண்டே பரிசுகளை தருபவர் தளபதிதான் என்று புகழாரம் சூட்டினார். நேரம் ஒழுக்கம் உள்ள விளையாட்டு வீரர்களை பாராட்ட இங்கு வந்துள்ளேன் என தெரிவித்த அவர் செய்தியாளர்களை சந்திக்க மறுத்துவிட்டார். புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் இடையாஞ்சாவடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 90ஆம் ஆண்டு மிளகாய் பொடி கரைசல் அபிஷேகத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே உள்ள இடையாஞ்சாவடி கிராமத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா கடந்த 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. எல்லை பகுதியில் உள்ள இளங்காளியம்மன் ஆலயத்திலிருந்து கிராமத்தில் உள்ள முக்கிய பகுதிகளில் எல்லை காப்பு கட்டப்பட்டு தொடர்ந்து 5 நாட்களாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மனுக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் இப்பகுதியைச் சேர்ந்த 3 நபர்கள் அம்மனாக தேர்வு செய்யப்பட்ட அவர்களுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஜவ்வாது, விபூதி, பன்னீர், பஞ்சாமிர்தம் மற்றும் பால், தயிர், தேன், நெய், மா, பலா, வாழை, ஆப்பிள், சாத்துக்குடி, அன்னாச்சி, திராட்சை, பேரீச்சை, கொய்யா, இளநீர், வெற்றிலை, வெற்றிவேர் உள்ளிட்ட பழ வகைகளின் தொகுப்பை கொண்டு 108 அபிஷேகங்கள் நடைபெற்றது. இறுதியாக சிறப்பு அபிஷேகமான மிளகாய் பொடி கரைசல் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் அம்மனாக தேர்வு செய்யப்பட்ட பக்தர்கள் மிளகாய் பொடி கரைசலை வாங்கி அமிர்தம் போல குடிப்பதை கண்ட பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டால் குழந்தைகள் இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம், நோய் நொடி, கடன் தொல்லை பிரச்சனைகள் தீரும் என்பது கிராம மக்களின் நம்பிக்கை. இந்நிகழ்வில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டினர் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி உழவர் சந்தையில் உள்ள கடைக்குள் புகுந்த 6 அடி நீள நல்ல பாம்பு. அலறி அடித்து ஓடிய வியாபாரிகள், லாவகமாக பிடித்த வனத்துறை ஊழியர். புதுச்சேரி பழைய பேருந்து நிலையத்தில் உழவர் சந்தை இயங்கி வருகிறது. இங்கு சுமார் 70க்கும் மேற்பட்ட கடைகளில் காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. உழவர் சந்தையானது தாவரவியல் பூங்கா அருகே இயங்கி வருகிறது. கடைகளில் மேல் கூரைகள் பராமரிப்பின்றி இருப்பதால் பாதுகாப்பு இல்லாத நிலையில் வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை சுமார் 6 அடி நீளமுள்ள நல்ல பாம்பு ஒன்று காய்கறி கடைக்குள் புகுந்து மூட்டைகளுக்கு இடையில் ஒளிந்து கொண்டது. இதை கண்ட வியாபாரிகள் அலறி அடித்து ஓடினர். இது குறித்து வனத்துறை ஊழியருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை ஊழியர்கள் காய்கறி மூட்டைகளுக்கு இடையில் பதுங்கியிருந்த சுமார் 6 அடி நீளம் கொண்ட நல்ல பாம்பை லாவகமாக பிடித்து சாக்கு பையில் போட்டு எடுத்து சென்றனர். உழவர் சந்தையில் உள்ள காய்கறி கடைக்குள் திடீரென புகுந்த 6 அடி நீள நல்ல பாம்பால் வியாபாரிகள் மத்தியில் பெரும் பரபரப்பு நிலவியது. அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட 3 கோவில் திருப்பணி விழாவிற்காக 1,20,000 ரூபாயை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நன்கொடையாக வழங்கினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளையும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு உதவிகளையும் வழங்கி வருகிறார். அந்த வகையில் முருங்கப்பாக்கம் முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்காகவும், காக்கையன் தோப்பு மாரியம்மன் கோவில் திருப்பணிக்காகவும் மற்றும் அரியாங்குப்பம் செடிலாடும் செங்கழுநீர் அம்மன் கோவில் திருப்பணிக்காகவும் என 3 கோவில்களுக்கு 1,20,000 ரூபாயை நன்கொடையாக அந்தந்த கோவில் நிர்வாகத்தினரிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் ராஜா உடனிருந்தார். மேலும் அதிமுக அவைத்தலைவர் ராஜேந்திரன், அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, தொகுதி துணை செயலாளர் சிவா, வார்டு கழக செயலாளர்கள் ஜெயக்குமார், அப்பு, பாலாஜி, மாவட்ட பிரதிநிதி குமரன் மற்றும் காத்தவராயன், ஆறுமுகம், காண்டீபன், ஜோதி, விஸ்வா என கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் அடுத்த வடமரைக்காட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர மகா காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மகா உற்சவ பால்குட அபிஷேக நிகழ்ச்சி. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். காரைக்கால் அடுத்த வடமரைக்காடு பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ வீர மகா காளியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் மகா உற்சவ பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மகோத்சவ பெருவிழா கடந்த 27ஆம் தேதி பந்தல்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று திரவிய பொடி, மஞ்சள், பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் ஸ்ரீ வீர மகா காளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஆலயத்தை வலம் வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அம்பாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்பொழுது அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பால்குட அபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். பால்குட ஊர்வலத்தின் போது பக்தர்கள் பக்தி பரவசுடன் ஆடியது காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. கவியரசி சங்க மங்கையர் இலக்கிய மன்றத்தின் 2ஆம் ஆண்டு துவக்க விழா ஞாயிற்றுக்கிழமை அன்று நடந்தது. நெல்லித்தோப்பு அரசு ஊழியர் சம்மேளனம் நடந்த நிகழ்ச்சிக்கு மன்றத்தின் நிறுவனர் ஈஸ்வரி தேவி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக முனைவர் பாரதி, கலைமாமணி ராஜா, புதுவை குமார், சமூக சேவகர் கமலக்கண்ணன், சீனு வேணுகோபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாவலர் கலியபெருமாள், பாவலர் கலைச்சுடர் பாரதி, பாவலர்கள் சரஸ்வதி வைத்தியநாதன், தேசிய விருதாளர் சுசீலா, பாவலர்கள் அருள் பூசணி, விசாலாட்சி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். படைப்பாளி பைரவி தலைமையில் பாவலர் மதன் முன்னிலையில் கவியரங்கம் நடந்தது. இதில் 34 கவிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பட்டிமன்றம் நடந்தது. மேலும் நடந்த ஓவியப் போட்டியில் 65 மாணவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றனர். இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நடன தாரகை சஞ்சனா செந்தில் பரதநாட்டியம் நடந்தது.
சாந்தா, சூரியதர்ஷினி, பிரியங்கா. வாங்கிட்டீங்கன்னா அப்படியே மூவ் ஆயிடுங்க, நிக்காதீங்க. சூரியலட்சுமி, பிரியங்கா, வெரோனிகா மேரி.
A Pranav, K Sakura.
கல்வி வேலைவாய்ப்பில் இஸ்லாமியர்களுக்கு 5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் செயல் திட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் செயல் திட்டத்தின் தாவா பணிகள் குறித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் பெரோஸ்கான் விளக்கினார். வருகின்ற ஜூலை 27ஆம் தேதி அன்று நடக்க இருக்கும் சத்திய முழக்க மாநாட்டை முன்னிட்டு கிளைப்பணிகள் குறித்து மாநில துணை பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் விளக்கி கூறினார். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில துணை பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம், இளைஞர்களை போதை பழக்கத்திற்கு அதிகமாகியுள்ளார்கள். அவர்களை அதிலிருந்து வெளிக்கொண்டு ஒரு வகையில் பூரண மது விலக்கை புதுச்சேரியில் அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி மாநாடு நடைபெற உள்ளது என்று குறிப்பிட்டார். இஸ்லாமியர்களுக்கு 2% இடஒதுக்கீட்டை 5% உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நீண்ட நாளாக கோரிக்கை நிலுவையில் உள்ளது. எந்த நாட்டிலேயே சிறுபான்மை சமுதாய மக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் வல்லரசாக மாறி வருகிறது என்று தெரிவித்தார். கல்வியில் வேலை வாய்ப்புகளும் 5% இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையை வைக்கப்படுகிறது என்றும் குறிப்பிட்டார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மே 29 முதல் ஜூன் 12ஆம் தேதி வரை சுமார் 1.5 கோடி விவசாயிகளுடன் நேரடி தொடர்பு மற்றும் 700 மாவட்டங்களில் 2000த்திற்கும் மேலான விஞ்ஞானிகள் குழுக்கள் பங்கேற்கும் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் அரசு திட்டங்கள் பற்றி தகவல்கள், விவசாயிகளின் கருத்துக்கள் மற்றும் புதுமைகளை ஆவணப்படுத்தும் நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி வேளாண் கருவிகளை விவசாயிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வேளாண் துறை அதிகாரிகள், ஊழியர்கள், விவசாயிகள் மற்றும் NR Congress பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் முதல் முறையாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த அட்டவணை இன மாணவிக்கு ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார். புதுச்சேரி நெட்டப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜானகிராமன். சுமை தூக்கும் கூலி தொழிலாளியான இவரது மகள் தீபஸ்ரீ தனியார் பள்ளியில் படித்து வருகிறார். அட்டவணை இனத்தை சேர்ந்த மாணவி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 497 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளார். இதனை அறிந்த ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மாணவியின் பெற்றோரை தொடர்பு கொண்டு அலுவலகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். அதன் பேரில் பெற்றோருடன் அலுவலகத்திற்கு வந்த மாணவிக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார்.
ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் கல்வி நிதி உதவி பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்ற மாணவியை அழைத்து பாராட்டு தெரிவித்திருப்பது இதுவே முதல் முறையாகும். முதலமைச்சர் ரங்கசாமியின் எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் IAS தேர்வில் வெற்றி பெற்று நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என மாணவியை இயக்குநர் இளங்கோவன் வாழ்த்தினார். மேலும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் மாணவியை ஊக்கப்படுத்த முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார் முன்னிலையில் நிதி உதவி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இயக்குநர் இளங்கோவன் தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் திறப்பு. உற்சாகமாக பள்ளிக்கு வந்த மாணவர்கள். கொரோனா தொற்று அதிகரித்து வருவதால் பள்ளிகளுக்கு விடுமுறையை நீட்டிக்க வேண்டும். அதிமுக வலியுறுத்தல். பாமகவிற்கு விசிகவிற்கும் போட்டி இல்லை. திருமாவளவன் பேட்டி. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.